விருப்பங்கள் நிறைவேறப் போகக்கூடிய நேரம் எங்கள் விருச்சக ராசிக்கு. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. என் பிள்ளைகளே, என் உறவுகளே, உங்கள் விருப்பங்கள்லாம் நிறைவேறப் போகுது. ஒரு டாஸ்க், நீங்கள் ஏதாவது ஒரு டாஸ்க் நான் நினச்சிருக்கேன் சார், இந்த அச்சீவ்மெண்ட் நினச்சிருக்கேன் சார் அப்படின்னா நடக்க போகுது ராஜா. ஆமாம், இது ஒரு நல்ல டைம். பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த காலகட்டத்தில் கன்னி ராசியில் சுக்கிர பகவான், துலா ராசியில் சுக்கிர பகவான். இவர் என்ன பண்ணுறார்? வாக்கிங் போகிறார். யார்? சுக்கிரன். அப்படியே ஒரு ட்ராவல் பண்ணும்போது ஒரு கன்னி ராசியிலேருந்து அப்படியே துலா ராசிக்கு அந்த ட்ராவல் பண்ணுற அந்த வாக்கிங் டைமில் நம்ம நிறைய விஷயத்தை சா சாதிச்சிக்க போகிறோம். அவ்வளவுதான். இப்பயும் நம்ம சாதிக்காமல் இருந்தால் என்ன பண்ணுறது? சரி, எதங்க சாதிக்கலாம்? என்ன சாதிக்கணும்? Only full and full money mind. விருச்சக ராசி இப்போ என்ன பண்ணிடணும்? Money mind. ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கூனை, காசு காரியத்தில் கண்வயடா தாண்டவ கோணே, முட்டா பயலையெல்லாம் தாண்டவ கோணே, பணம் முதலாளி ஆக்குதடா தாண்டவ கோணே. ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? பழைய படம் இருக்குல்ல, அந்த பாட்டு பார்த்துருக்கீங்களா? அதை பாருங்களேன், அந்த வார்த்தையை திருப்பி போய் யூடியூப்பில் போய் பாருங்கள். ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோணே, காசு காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோணே. இது என்ன வேர்டுன்னா, சில நேரங்களை நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. எல்லா நேரத்துலையும் நம்ம நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன தெரியுமா? உலகத்தில் இது நிரந்தரமாயிடுச்சு, நாம் நிரந்தரமாயிட்டோம், நமக்கு இனிமேல் யாரும் நம்மளை அசைக்க முடியாது, இந்த வேலையை விட்டு நம்மளால் தூக்க முடியாது, இந்த இந்த உறவை விட்டு நம்மளை யாராலையும் தூக்க முடியாது, இப்படி நாமளே ஒரு மனக்கணக்கை போட்டு ஏமாந்துடுறோம். நிரந்தரமே கிடையாது ராஜா. உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை ராஜா. இந்த உலகத்தில் நிரந்தரமானது என்ன தெரியுமா? நம்ம செய்கிற செயல்கள். அதை நிரந்தரப்படுத்தணும். அந்த செயல் என்றைக்குமே இவர் இதை பண்ணாருங்க அப்படின்னு காலமும் சுவட்டில் போய் உட்காரணும். இன்னும் எத்தனை ஜென்ரேஷன் வந்தாலும் காந்தியடிகளை பற்றி தெரியும், பாரதியாரை பற்றி தெரியும், திருவள்ளுவரை பற்றி தெரியும், விவேகானந்தரை பற்றி தெரியும், அப்துல் கலாமை பற்றி தெரியும். தெரியுமா தெரியாதா? ஆனால் நம்மளையும் தெரியணுமே. அப்போ சில இடங்களை காரியங்களை நம்ம பயன்படுத்தணும். ஒரு காலகட்டத்தில் இந்த இடத்துல அணுகுண்டு இது பண்ண முடியாது, அந்த அந்த விஷயங்களை நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு நினச்ச நேரத்தில் ஒரு விஞ்ஞானி அதுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு, செய்கிறாரு அப்படின்னா இந்த உலகமே திரும்பி பார்க்குது ஒரு கவர்மெண்ட் நேரத்தில். புரியுதா? அப்போ முடியும். இந்த நேரத்தில் முடியுங்கிற நம்பிக்கையை விருச்சக ராசி முதல்ல எடுத்துக்கணும். நீங்கள் ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட், நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுங்க, இது அருமையாக இருக்கும். அதில் என்னென்னா காசு மேலே பயங்கர கண்ணு வைங்க, சேவிங்ஸ் அதிகப்படுத்துங்க, பணத்தை சேர்க்கறதுக்கு ஆசைப்படுங்க. பணம் உங்களை தேடி வரக்கூடிய நேரம், கீர்த்தி பெறக்கூடிய நேரம். ஏன்னா உங்கள் ராசிக்கு இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பதினோராவது வீடு பன்னெண்டாவது வீட்டில் இந்த சுக்கிரனுடைய நடைப்பயணம் நடக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி கிடைக்க போகுது, வருமானம் பெருக போகுது, உங்களுக்கு சந்தோஷம் பெருக போகுது, வாழ்க்கையை அனுபவிக்க போறீங்க, நிம்மதியை பார்க்க போறீங்க. இதில் ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணால் நீங்கள் உங்கள் நிம்மதி நிரந்தரமாக உங்கள்கிட்ட இருக்கும். ஒன்று, உங்களுக்கு கிடைக்கிற நிம்மதியை இன்னொருத்தன்ட்ட சொல்லாதீங்க. சார் நான் இன்னைக்கு இந்த கடைக்கு போனேன், நான் இந்த ஹோட்டலில் உட்காந்து என் குடும்பத்தோடு சாப்பிட்டேன், நான் இன்னைக்கு ஏற்காடில் சுற்றுலா பயணம் செய்தேன், அதை யாருக்கும் டெலிவரி பண்ணாதீங்க, ஸ்டேட்டஸ் வைக்காதீங்க. முதல்ல இந்த விருச்சக ராசிக்காரவங்க ஸ்டேட்டஸ் வைக்கிற பழக்கத்தை என்னைக்கு விடுறீங்களோ அதுதான் அப்போ தான் உங்களுக்கு மாற்றம். அதுவும் எப்படிப்பட்ட ஸ்டேட்டஸ் வைக்கக்கூடாது, உங்களை பற்றி உள்ள ஸ்டேட்டஸ், அதாவது நீங்கள் உங்களுடைய தொழில் சார்ந்த ஸ்டேட்டஸ் வைக்காதீங்க, உங்களோட இம்ப்ரூவ்மெண்ட்டை வைக்காதீங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனால் நீங்கள் படிப்படியாக கஷ்டப்பட்டுக்கிட்டு முன்னேறி வரீங்கிறது அவங்களுக்கு தெரியாது. உங்களுடைய பிம்பம் ஸ்டேட்டஸ்னா என்ன, உங்கள் தகுதி. அப்போ என்ன ஆகுது, என்கிட்ட இந்த கெப்பாசிட்டி இருக்குங்கிறத காட்டிக்காதீங்க. இந்த காலகட்டம் தான் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, காசு பணம் அந்த எண்ணத்திலேயே இருங்க. சம்பாதிக்கணும், நிறைய செலவு பண்ணிட்டோம். ஒரு காலகட்டத்தில் விருச்சக ராசி என்ன நினச்சிரும் அப்படின்னா, நல்ல பீக்கில் போவோம், வருமானம் கிடைக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா மனசு சிந்தனை என்ன ஆகிடும், தியானத்துக்குள்ளே போயிடும். திடீர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு தோணும். இப்போ விருச்சக ராசிக்கு இது மாதிரிலாம் தோன்றதுனால தான் நல்லா போயிட்டு இருக்கிற வண்டி அப்படி நின்றுடும். அதனால் விருச்சக ராசிக்காரவங்க சம்பாதிக்கணும்னா சம்பாதிச்சுக்கிட்டே இருங்க. பணம் பணம் பணம்னுங்க, பணம் வந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு கொஞ்ச நாள் எனக்கு ஓய்வு வேணுங்க, எனக்கு பணமே இனிமேல் வேண்டாம், நான் வந்து சன்னியாசி ஆக போகிறேன், சித்தராக போகிறேன், நான் சிவனை கும்பிட போகிறேன், நான் இப்படி போக போகிறேன் அப்படி போக போகிறேன்னு ஒரு நாள் முடிவெடுத்தீங்கன்னா அப்படி திரும்பி பார்த்தா எல்லாமே நின்றுடும்.
அது நிப்பாட்டக்கூடாது, அந்த முடிவெல்லாம் எடுக்கக்கூடாது. வாழ்கிற காலத்திலேயே சிவனை நம்பணும், வாழ்கிற காலத்திலேயே சித்தராக இருக்கணும். ஒரு கோடி ரூபா பணம் வந்துக்கிட்டு இருக்கு, அதை நிப்பாட்டக்கூடாது ராஜா. உங்களுக்கு தொடர்ந்து வேலை கிடச்சிக்கிட்டே இருக்கு, அதை நிப்பாட்டக்கூடாது ராஜா. இந்த நேரத்தில் இது ஒரு பத்து நிமிஷம் கிடைக்கும்ல, இது ஒரு அஞ்சு நிமிஷம் கிடைக்கும்ல, அந்த நேரத்தில் நம்ம சித்தராக இருந்துட்டு போவோம். அந்த நேரத்தில் நம்ம எதுவும் இல்லாமல் வெறுமையாக இருப்போம். நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம மனசில் திடீர்னு பா எனக்கு இதெல்லாம் போதும் அப்படின்னு நினைக்கிறோம். உங்களுக்கு போதும் ராஜா, உங்களை சார்ந்தவர்களுக்கு இன்னும் வேணுமே. இந்த விருச்சிக ராசி பண்ணுற ஒரு தவறு அந்த இடத்துல நடக்குது. உங்களுக்கு போதும், ரைட். இந்த உலகத்தில் நீங்கள் இனிமேல் நாளையிலேருந்து உங்களுக்கு சம்பாதிக்கவே வேணாம்னு கூட முடிவு பண்ணிக்கலாம், உங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஆனால் உங்கள் சார்ந்தவங்க காலையில் கேட்பாங்க, உங்கள் குழந்தைங்க கேட்பாங்க, எனக்கு இந்த ஃபீஸ் கட்டணும்னுவாங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்க கேட்பாங்க, இந்த நாளைக்கு இந்த பில்லெல்லாம் வருதுன்னுவாங்க. திடீர்னு ஒரு பத்திரிக்கை கொண்டு ஒருத்தவங்க கொடுப்பான், அதுக்கு நம்ம போகணும். இதுக்கெல்லாம் யார் சம்பாதிக்கிறது? இப்போ இந்த காலகட்டம் என்ன ஆயிடுச்சுன்னா, நல்லா ஓடின காலகட்டத்தை நம்ம எண்ணத்திலேயே நிப்பாட்டிடுவோம். இந்த விருச்சிகத்துக்கு மட்டும் அவ்வளோ, இந்த எண்ணத்துக்கு அவ்வளோ பவர் இருந்தது விருச்சிகத்துக்கு. இப்போ பிரபஞ்சம் அப்படி தான் உங்களை உணர்த்துது. இந்த பிரபஞ்சத்தோட நீங்கள் நிறைய தொடர்பு கொள்ளணும் சகோதர சகோதரிகளே, என் உறவுகளே. இந்த காலகட்டத்தை மிஸ் பண்ணாதீங்க. இது கீர்த்தியை கொடுக்கக்கூடிய நேரம், காரிய சித்திகளை கொடுக்கக்கூடிய நேரம், லாபத்தை கொடுக்கக்கூடிய நேரம், சுகத்தை கொடுக்கக்கூடிய நேரம். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் சக்சஸ் ஆகும். ரெண்டே விஷயம், உங்களுடைய உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அது வெளியில் ரொம்ப காட்டிக்காதீங்க, அதை முக்கியமாக ஸ்டேட்டஸில் வைக்காதீங்க. அழகாக சம்பாதிங்க. சம்பாதிக்கிற இடத்துல திடீர்னு கேட்டை போட்டுறாதீங்க. எண்ணம் வந்து அப்படிலாம் போக வேண்டாம். சம்பாரிச்சுக்கிட்டே ரெண்டு நிமிஷத்தில் யோசிங்க. பணத்தை சேவிங்ஸ் பண்ணுங்கள். பணம் பணம்னு இருங்க. பணம் நிறைய ஆரம்பிக்க போகுது. இந்த நல்ல நேரம், வாய்ப்புகளை தவற விடாதீங்க. நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு பரிகாரம், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்க. வாய்ப்பு கிடைச்சா திருப்பதியில் கீழே தாயார் சன்னதி இருக்கும் இல்லையா, கீழ் திருப்பதி, அந்த தாயாரை ஒரு தடவை முடிஞ்சால் தரிசனம் பண்ணுங்க. இல்லை உங்கள் பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயார் சன்னதிக்கு போய் வெள்ளிக்கிழமையில் நெய் தீபம் ஏற்றுற பழக்கத்தை வச்சுக்குங்க. தாமரைப்பூ வாங்கி கொடுங்க, அம்பாளுக்கு சாத்துங்க. நிச்சயம் சொல்கிற சுக்கிரன் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க தயாராக இருக்கார். பயன்படுத்திங்க, நல்லது நடக்கும். என் அன்பு அருமையான அன்பான விருச்சகராசி நேயர்களே, நல்லது நடக்கும்.